அவை சொன்னால் பெரிது பெரிது இப்புவனமோ பெரிது, அப்புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்திகளொடுக்கும், கரியமாலோ அலைகடத்தில் ஓன், அலைகடலோ குள்ளமுனியின் கையில் ஒடுக்கும், அந்த குள்ளமுனியோ கும்பத்தில் ஒடுக்கும், அந்த கும்பம் கும்பமோ புவியில் ஒரு சிறுமண்ணு, அந்த புவியோ அரவனுக்கு ஒரு தோள் பாரம், அரவனோ உமாதேவிக்கு ஒரு கணைவிரல் மோதிரம், அந்த உமாவோ சிவனுக்கு ஒரு இடப்பார்சம், அந்த சிவனோ தொண்டர் தமிழ் ஒடுக்கும், தொண்டர்தம் பெருமையும் சொல்லவும் மற்றில்லை என்று சொன்னா அவை.
குருவே சரணம், நின் அருளே சரணம். நாளை கழித்து நாம் கழிந்து போகாமல் வீணுக்கு அலைந்து வினை சுமந்து கொள்ளாமல் தோணும் குறியறிந்து சொல்லற்ற நிலையில் காணும் உயிரெல்லாம் கடவுளென்று அறிமனமே. யானை முதல் எறும்பு வரை அறிவளித்த தெய்வம் ஒன்றே. தோணும் முதல் செல்வம் எல்லாம் தோன்ற வைத்த தெய்வம் ஒன்றே. முக்காலம் முழுதும் தொழுது பணிந்தாலும் எக்காலமும் ஏமாறப் போவதில்லை எமன். பொற்றாளைப் பற்றி பொன்னடி பூஜை செய்தால் எக்காலமும் இடரில்லை, நற்காலம் நமதென்று நம்புவாய் மனமே. புருவ மத்தியில் மனமொடுக்கிப் புலம்பாதே மனமே. அருபமத்தியை ஆசான் அருளால் அகத்தே கண்டு சொரூப மத்தியில் அடைக்கலம் புகுந்தால் பெறலாம் நற்கதி பேரின்பம் அடையலா மனமே. மாசில்லா மனம் மாசுபடில் அதை மாற்றல் அரிது, அதற்கு மருந்தில்லை. பாசவினை தடுத்தாண்ட கோசப்புறம் எரித்த குரு அருளால் அடைந்த தேச விளக்கொளியில் நெல் மாசு தீரும் மனமே. அஞ்ஞானம் என்னும் அக இருளை அறிவென்னும் விளக்கால் அகற்றிவிட்டு சரியான ஞான வழிதனை அறிந்து மோனம் என்னும் பெருவழியுள் மனம் ஒடுக்கி முக்காலம் தொழுவாய் மனமே. ஆக்கையை வளர்க்க அறுசுவை தேடி காக்கையைப் போல் பறந்தாய் மனமே. காக்கும் ஒருவன் கடத்துள் இருக்க பார்க்க மறந்து பருந்தின்கால் பட்சியானாய் மனமே. இன்பமும் துன்பமும் எட்டிக்காயென வெட்டிக் களைந்துவிட்டு ஞான நீடொளி தன்னிலே மனதை நிலைக்காட்டி ஞானக்கட்டி மாங்கனியை கைகொள் கைகொள்வாய் மனமே. நினைவு நெஞ்சை கெடுத்ததாம், நினைப்பு பிழைப்பை கெடுத்ததாம், அஞ்ஞானம் அறியாமை மனதை கெடுத்ததாம், மெஞ்ஞானம் அறிந்தபின் குருவே அறிவெனப் புரியும். நாட்டில் பல நூல் கற்று நன்மையாய் கண்டது என்ன சொல், தன் கூட்டினுள் இறை ஒளிரும் தன்மையை குருவின் குறிப்பால் அறிமனமே.
இருள் தங்கும் இந்நிலம் மீது இருந்தே மருளான நாள் கழிந்து போகாமல் அருள் தங்கும் கலை காண நிலை தந்த குருநாதர் திருவருள் காண் மனமே. தன்னை அறிய முன் செய்த தவம் வேண்டும், தனித்து வாழ தன்னுள் நிலை வேண்டும், அகம் சொல்லி விளக்க குரு வேண்டும், அகஜோதியை காண விதி வேண்டும் மனமே. இல்லை என்பார் யார் மனமே? தில்லை அம்பலநாதனை அல்லலை போக்கி அருளும் தேவனை இல்லை என்பார் யார் மனமே? கழுவரை போல் உயிரை கொள்ளை கொண்டு போகும் காலன் பகைவனை இல்லை என்பார் யார் மனமே? அல்லல் எல்லாம் துடைத்து நல் அறிவு ஆனந்தமே கொடுக்கும் எல்லையில்லா ஏக பெரும்பொருளை இல்லை என்பார் யார் மனமே? கட்டை இருக்கையிலே வெட்ட வெளியை அடைய திட்ட திட்டமுடன் முயற்சி செய்து தொட்டுக்காட்டும் ஆசானை தொடர்ந்து கொள் மனமே. இத்துடன் ஜென்மம் முடிந்து இனி பிறவா நிலையுள் ஈடேற வேண்டும் என்றால் சித்தம் தெளிந்து சிந்தையுள் அத்தன் இருக்கும் ஆதார நிலை அறிந்து கொள்வாய் மனமே. பெய்யும் மழைநீர் ஒன்றே எங்கும் பெருகி ஓடும் நதிகள் பலவாயினும் முடிவில் சேரும் கடல் ஒன்றது போலவே அகத்துள் தெய்வம் ஒன்றென தெரிந்து கொள் மனமே. என்னால் வாழ்ந்தும் இந்நிலம் தன்னில் என்னறிந்தாய் மனமே. நன்னிலம் ஆளும் நாயகன் திருவடியில் நயந்து சேர்மனமே. கண்டதும் கேட்டதும் பொய்யென்பார், கடத்துள் கடவுளை அறிவது மெய்யென்பார், சுத்தி அலைவது சுழலென்பார் மனமே, சும்மா இருப்பதே சுகமென்பார் மனமே. குருவே சரணம், நின் அருளே சரணம்.